Welcome to Infotech registration channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை தொடர்பான வீடியோக்கள் இருக்கும். டுடே டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொத்து மதிப்பு சான்று எப்படி வாங்கணும், எங்கே வாங்கணும், சொத்து மதிப்பு சான்று வாங்கினா அது எத்தனை காலத்துக்கு செல்லுபடி ஆகும், சொத்து மதிப்பு சான்று வாங்குறப்போ எந்தெந்த சொத்துக்களை அதில் சேர்த்தணும், சொத்து மதிப்பு சான்றுக்கு யாரெல்லாம் சாட்சி சொல்லலாம், யார் விசாரிப்பா, இது தொடர்பான விஷயங்கள் பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சொத்து மதிப்பு சான்றிதழ் எதற்காக வாங்குவோம்? சொத்து மதிப்பு சான்று என்பது ஒப்பந்த பணிகள் போன்றவற்றை மேற்கொள்வதற்காக பாதுகாப்பு கருதி வட்டாட்சியரால் அளிக்கப்படும் சான்றே சொத்து மதிப்பு சான்றுன்னு சொல்றாங்க. இச்சான்று பெற மனுவை வந்து நம்ம வெள்ளைத்தாள்ல கொடுக்கணும். ஸோ அந்த வெள்ளைத்தாள் மனுவில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரூ. 5ற்கான முத்திர கட்டண வில்லை வந்து ஒட்டணும் ஃபர்ஸ்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா சொத்து மதிப்பு சான்றிதழ்ல என்னென்ன இணைக்கணும்னா, ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா அசையா சொத்திற்கான பத்திர ஜெராக்ஸ். அசையா சொத்து அதாவது வீடு, நிலம், இந்த மாதிரி வீட்டு மனைகள், காலிமனை, இது சம்பந்தமானதை வந்து அசையா சொத்துக்களுக்கான பத்திர ஜெராக்ஸ் இணைக்கலாம். அடுத்தது சொத்து வந்து நகராட்சியா, பேரூராட்சியா அல்லது வந்து பஞ்சாயத்து நிலத்துல இருக்கா, ஸோ இது தொடர்பான வரி, நிலவரி ரசீது, இது தொடர்பான ஆவணங்களை வந்து அதுல இணைக்கணும். அடுத்தது நம்ம சொத்திற்கு 13 ஆண்டிற்கான வில்லங்க சான்றிதழை வந்து இதுல இணைக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா நிலமாக இருந்தால், விவசாய நிலமாக இருந்தால் அதற்குரிய சிட்டா, அடங்கல் பதிவேடு போன்ற விவரங்களை வந்து இணைக்கணும். அது மட்டும் இல்லாம நம்ம சொத்து மதிப்பு சான்றிதழ் ரூபாய் 5000த்திற்கு வாங்குற மாதிரி இருந்தா ரூபாய் 100ற்கான அசல் சலான் செலுத்தப்பட்டு அதையும் இதுல இணைக்கணும்னு சொல்றாங்க. அதாவது 5000த்திற்கு நாம வாங்கணும்னா 100 ரூபாய்க்கான சலான் வந்து இணைச்சு அதையும் இதுல வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா 5000த்திற்கு மேல் வந்து நம்ம சொத்து மதிப்பு சான்றிதழ் வாங்குற மாதிரி இருந்தா ஒவ்வொரு 5000த்திற்கும் ரூபாய் 200க்கு சொத்து மதிப்பு சான்றிதழுக்கு தேவையான சலான் வந்து வாங்கி அதை இணைக்கணும்னு சொல்றாங்க. ஸோ இந்த சலான் வாங்கி இணைக்கிறது பாத்தீங்கன்னா தமிழக அரசாணை எண் 95 வருவாய் நாள் வந்து 20/2/2023 மாற்றம் செஞ்சிருக்காங்க. 5000த்துக்கு மேல 200 ரூபாங்கிறத. அடுத்தது பாத்தீங்கன்னா இதை யாரு விசாரிப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா சரக வருவாய் ஆய்வாளர், அதாவது RI வருவாய் ஆய்வாளர்கள் விசாரணையின் போது விண்ணப்பதாரர், கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் சொத்திற்குரிய பகுதியில் உள்ள பொதுமக்கள் இருவர் ஆகியோரால் விசாரணை செய்து வாக்குமூலம் பெற்று பதிவு செய்யப்பட வேண்டும். யார் இதை வந்து விசாரணை பண்ணுவாங்கன்னா RI revenue inspector தான் வந்து விசாரணை பண்ணுவாங்க. அப்ப யாரெல்லாம் கூட இருப்பாங்கன்னா விஓ இருப்பாங்க, அந்த சொத்து இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் இருவர், அவங்க கிட்ட வாக்குமூலம் வாங்கி அதை பதிவு செய்வாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நிலத்திற்கான மதிப்பினை கண்டறிய நம்மளோட சொத்து மதிப்புக்கு காட்டக்கூடிய சான்றுக்கு காட்டக்கூடிய நிலத்திற்கான மதிப்பினை கண்டறிய வழிகாட்டி பதிவேடு, வழிகாட்டி பதிவேட்டோட மதிப்பு, மார்க்கெட் மதிப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். மேலும் கட்டடத்தின் மதிப்பினை கண்டறிய பொதுப்பணித்துறையின் மற்றும் பத்திரப்பதிவுத்துறையின் கட்டிட மதிப்பிற்கு நிர்ணயிக்கப்பட்ட தொகையின் அடிப்படையிலும், கணக்கீடு செய்து கொள்ள வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ மார்க்கெட் வேல்யூ அப்புறம் வழிகாட்டி மதிப்பு, இது ரெண்டையும் கன்சிடர் பண்ணி வேல்யூ போடணும். ஒருவேளை கட்டிடமா இருந்ததுன்னா பொதுப்பணித்துறை மதிப்பு மற்றும் பத்திரப்பதிவுத்துறையால் அந்த வீட்டிற்கு என்ன மதிப்பு போடுவாங்களோ அந்த மதிப்பை கன்சிடர் பண்ணி சொத்து மதிப்பு போடணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சொத்து மதிப்பு சான்றை பொறுத்த வரைக்கும் அந்த சான்றோட வேலிடிட்டி எவ்வளவு, எவ்வளவு காலம் வந்து வாங்கின சான்று செல்லும்னா 6 மாத காலங்கள் மட்டுமே அந்த சொத்து மதிப்பு சான்றானது செல்லும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது எந்தெந்த சொத்தை வந்து சொத்து மதிப்பு சான்றிதழுக்கு இணைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா சொத்து மதிப்பு சான்றை பொறுத்து அசையா பொருட்களை மட்டுமே வழங்க வேண்டும், அசையும் பொருட்களை சேர்க்கக்கூடாது. அசையும் பொருட்கள்னா காரு, நகை இது போன்ற அசையக்கூடிய பொருட்களை வந்து சொத்து மதிப்பு சான்றிதழை இணைக்கக்கூடாது. அசையா சொத்துக்களான நிலம், வீடு இது சம்பந்தமான விவரங்களை தான் வந்து சேர்த்தணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த சொத்தின் மீது அடமானமோ அல்லது கடனோ பெற்றிருந்தால் சொத்து மதிப்பு தொகை நம்ம போடுவாருங்கல்ல, அதுல வந்து அந்த தொகையை கழிச்சிட்டு சொத்து மதிப்பு சான்று வழங்கப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா 19/14/1996 நாள் 17/12/1996 வந்த அரசாணையும், அரசாணை எண் 97 15/2/1994 வந்த அரசாணையும் இது சம்பந்தமா சொல்லுது. ஸோ சொத்து மதிப்பு சான்றை பொறுத்த வரைக்கும் சொத்து மதிப்பு சான்றை வந்து யார் வந்து நமக்கு தருவாங்கன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வட்டாட்சியர் தான் நமக்கு அந்த சொத்து மதிப்பு சான்றிதழை வருவாங்க. இந்த சொத்து மதிப்பு சான்றிதழ்கள் வட்டாட்சியர் தரப்போ அது தொடர்பான விசாரணையை யார் மேற்கொள்வாங்கன்னா ஆர்ஐ ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் தான் மேற்கொள்வாங்க. அந்த இன்ஸ்பெக்டரை வந்து நமக்கு விசாரணை மேற்கொள்றப்போ கூட யாரெல்லாம் இருப்பாங்கன்னா விஓ இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சொத்து இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய 2 நபர்களை விசாரணை செஞ்சு வாக்குமூலம் வாங்குவாங்க. ஸோ முதல் 50,000த்திற்கு 10,000 ரூபாய்க்கான சலான் வாங்கி இணைச்சா போதும். அடுத்தடுத்த 50,000 ரூபாயா இருந்தா 200 ரூபாய்க்கான சலானை வாங்கி அந்த சலானையும் வந்து நம்ம விண்ணப்பத்தோட இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சொத்து வந்து நிலமா இருந்துச்சுன்னா வழிகாட்டி மதிப்பு மற்றும் மார்க்கெட் மதிப்பை கன்சிடர் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. சொத்து வந்து கட்டிடமா இருந்தா பொதுப்பணித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறையால் அந்த இடத்திற்கு எவ்வளவு மதிப்பு நிர்ணயிப்பாங்களோ அந்த மதிப்பு தான் அதுக்கு நிர்ணயிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த சொத்து இதுல வந்து என்னென்ன விவரங்களை சேர்த்தணும்னா குறிப்பா வந்து அசையா பொருட்களை மட்டும்தான் இதுல சேர்த்தணும், அசையும் பொருட்களை வந்து சொத்துக்களை வந்து சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சொத்துக்கள் மீது கடன் மற்றும் அடமானம் இருந்தால் அந்த தொகையை கழிச்சிட்டு தான் சொத்து மதிப்பு சான்றிதழுக்கான மதிப்பு நிர்ணயம் சேர்ந்து சான்று வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த சான்று எவ்வளவு காலம் வேலிடிட்டி இருக்கும்னா 6 மாத காலத்திற்கு வேலிடிட்டி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற வருவாய்த்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை தொடர்பான வீடியோக்கள் வந்து நம்ம சேனல்ல இருக்கு. வேணுங்கிறவங்க அந்த வீடியோவை பார்த்து பயன்படுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல, அதாவது கீழே இருக்க கமெண்ட்ல வந்து கேள்வி கேளுங்க, நான் உங்களுக்கு அதுக்கு பதில் தருவேன். இந்த ஃபைல் வேணும்னா கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you.